ඊයේ අර බාර් පර්මිට් ලිස්ට් එක දාපු එකට බොහොම ස්තුතියි. ඔබතුමාලා කියපු විදිහටම වැඩේ කරනවා, බොහොම ස්තුතියි.
நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாவட்டத்திலே 4 பார் பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது.
பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக இருந்தவர். அவரும் கடத்தி செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார்.
இந்த சம்பள பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு எடுத்து கொடுக்கணும்னா இந்த நாள் கூலி சம்பள முறைமையை ஒட்டு மொத்தமா ஒதுக்கி வச்சிரும்.
முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் பதவி வழங்கவில்லை என்றால்
30 வருட போரியல் வரலாறு என்பது தனித்துவமாக வடக்குக்கும் மாத்திரம் வரையறுக்கப்பட்டதாக இல்லை எனது முதல்வர் இல்லை கௌரவத்திற்குரிய முதல்வர் அவர்களே.
நீண்ட காலம் திருகோணமலையில் மாவட்டத்தினை பிரதிநிதித்துவப்படுத்திய மறைந்த தலைவர் மாண்புமிகு இரா சம்பந்தன் ஐயா அவர்களை நினைவு கூர்ந்தவனாக.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். முதலாவது பாராளுமன்ற அமர்வினுடைய மூன்றாம் நாள் விவாத அரங்கு இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. இதிலே பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றன, விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பார் பெர்மிட் விடயம் தொடர்பாக விவாதிக்கப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கில் இடம்பெற்றிருந்த படுகொலை சம்பவங்களுக்கான சட்ட நடவடிக்கைகளுக்கான கோரிக்கைகள் விடப்பட்டிருக்கின்றன. மலையக மக்களினுடைய நாட்கூலி சம்பள முறைமை பற்றி விவாதிக்கப்பட்டிருக்கின்றது. அமைச்சரவையில் முஸ்லிம் அமைச்சர் ஒருவர் இல்லாமை தொடர்பாக கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அதே போல IMF தொடர்பான விடயங்களும் இன்றைய தினம் விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான ஒரு விரிவான பதிவாக இந்த காணொளி அமையப் போகின்றது. நேற்றைய தினம் இடம்பெற்ற விவாதத்தின் போது சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க எந்தெந்த மாகாணங்களில் எத்தனை பார் பெர்மிட்கள் வழங்கப்பட்டன என்பது தொடர்பான ஒரு தரவு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் விவாதத்தில் கலந்து கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களான மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் ஆகியோர் இந்த பார் பெர்மிட் விடயம் தொடர்பாக கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள்.
ඊයේ අර බාර් පර්මිට් ලිස්ට් එක දාපු එකට බොහොම ස්තුතියි. ඔබතුමාලා කියපු විදිහටම වැඩේ කරනවා, බොහොම ස්තුතියි.
மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் தொடர்பாக விசாரணைகள் இடம்பெறுகிறதா? குறித்த விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களமா அல்லது காவல்துறையா மேற்கொள்கிறது? இந்த அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்படுமா? 5000 பேருக்கு ஒரு மதுபான சாலை அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை நிறுத்துவீர்களா? இது பற்றி நீங்கள் விளக்கம் அளிக்க வேண்டும். நேற்றைய தினம் இந்த விடயத்தை பற்றி கேட்குமாறு மக்கள் என்னிடம் கூறியிருக்கிறார்கள். ஆகவே இது பற்றி விளக்கம் அளிக்கப்பட வேண்டும்.
குறிப்பாக அதே போன்று இந்த பார் பெர்மிட் விஷயம் குறிப்பாக சென்ற ஜனாதிபதி தேர்தல் காலங்களிலும் சென்ற பொது தேர்தல் காலங்களிலும் முன்வைக்கப்பட்ட ஒரு பிரதான ஒரு பேசும் பொருளாக காணப்பட்டது. ஆனால் இன்று தேர்தல் முடிந்து இன்று அந்த பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டாலும் இன்று அதிலே ஒரு தெளிவில்லாத தன்மை காணப்படுகின்றது. குறிப்பாக திருகோணமலை மாவட்டம், நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாவட்டத்திலே 4 பார் பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆகையால் அந்த 4 பார் பெர்மிட்டுகள் ஏதாவது அமைச்சருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா, அல்லது ஏதாவது அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா, அல்லது சென்ற அரசாங்கத்தினுடைய ஆதரவை அளித்தவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு தெளிவு இல்லாத காரணத்தினால் இன்னும் அது ஒரு குழப்பகரமான ஒரு நிலையிலே காணப்படுகின்றது. ஆகையால் யாருக்கு சரியாக வழங்கப்பட்டது என்ற ஒரு விடயத்தையும் தெளிவுபடுத்துபவர்களாக இருந்தால் நான் நினைக்கின்றேன் மக்களுக்கு ஒரு சிறந்த தெளிவு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
கடந்த யுத்தகால பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய படுகொலை சம்பவங்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை என்ன என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் எம்பி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். 40க்கும் அதிகமான ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜோசப் பரராஜசிங்கம், ரவிராஜ், சந்திரநேரு, சிவனேசன் போன்றவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பேராசிரியர் ரவீந்திரநாத் போன்றவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய படுகொலைகளோடு சம்பந்தப்பட்டவர்கள் தற்பொழுது கௌரவமாக நடமாடி திரிகின்றார்கள். அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவீர்களா? இந்த படுகொலைகளுக்கான சட்ட நடவடிக்கை என்ன என்ற சாரப்பட இன்றைய தினம் விவாதத்திலே கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தார் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்கள்.
கடந்த காலத்தை எடுத்துக்கொண்டால், அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆட்சி செய்த 2005க்கும் 2015க்கும் இடைப்பட்ட காலத்தை எடுத்து பார்க்கின்ற போது அங்கு நடைபெற்ற படுகொலைகளை பற்றி நான் சொல்லுவதாக இருந்தால் இன்று நாள் போதாது. அதாவது 40க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் எமது தமிழ் தேசிய கூட்டமைப்பை அழிப்பதற்காக எமது சிரேஷ்ட தலைவர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, மாமனிதன் என்று பாராட்டக்கூடிய ரவிராஜ் அவர்கள் கொழும்பில் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, அம்பாறை மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த தற்போது எனக்கு அண்மையில் அமர்ந்திருக்கின்ற கோடீஸ்வரன் அவர்களின் பெரியப்பா என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் வன்னியில் சிவநேசன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, இலங்கையில் போற்றக்கூடிய ஒரு கல்வியாளராக இருந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக இருந்தவர், அவரும் கடத்தி செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, ஒரு ஆய்வு ரீதியாக ஊடக விடயங்களை தரக்கூடிய சிவராம் படுகொலை செய்யப்பட்டிருந்தார், நடேசன் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். ஒரு சிரேஷ்ட விரிவுரையாளர் தம்பையா அவர்கள், பொருளாதார ஒரு விரிவுரையாளர் தம்பையா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு எக்னலிகொட அவர்கள், லசந்த விக்ரமதுங்க அவர்கள் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். சட்டம், சட்டவாட்சி என்பன பலவீனமாக இருந்ததன் காரணமாக இவை அனைத்தும் நடைபெற்றன. ஆனால் இந்த குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை, குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் வழங்கப்படவில்லை.
Honorable Srinesan, you have to Minutes, Maum.
குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் வழங்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கின்றதா என்ற கேள்வி காணப்பட்டது. சுருக்கமாக சொல்ல போனால் பணநாயகம் நாட்டை ஆட்சி செய்தது. வீதிகள் எல்லாம் பிணங்கள் குவிந்து காணப்பட்டன. எனவே நான் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த ஆட்சியில் பாரிய குற்றங்களை இழைத்துவிட்டு கௌரவர்களாக தண்டிக்கப்படாதவர்களாக உலாவி வந்த அந்த குற்றவாளிகள் சட்டத்தின் முன்னிலையில் நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு முறையான தண்டனைகள் வழங்கப்படுவதன் மூலமாக சட்டவாட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேவேளை இந்த குற்றங்கள் புரிந்தவர்கள் ஒரு காலத்தில் இந்த பாராளுமன்றத்தை கூட அலங்கரித்துக் கொண்டு சென்றதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது அப்பாவி மக்களை படுகொலை செய்த அந்த செயல்பாடாக அமைந்திருப்பதை நாங்கள் அறிவோம். அது சம்பந்தமாக ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் மிகவும் விவரமாக பல சாட்சியங்களை கூறியிருக்கின்றார். அந்த சாட்சியங்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். அது சரியாக ஆராயப்படுமாக இருந்தால் இந்த கொலை குற்றவாளிகள் அல்லது குண்டு தாக்குதலுக்குரிய சூத்திரதாரிகள் யார் என்பதை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். எனவே அந்த விடயங்களை கண்டறிந்து சட்டத்தின் முன்னிலையில் அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டவாட்சி என்று நாங்கள் சொல்லுகின்றோம். இன்னொரு விடயத்தை சொல்லுகின்றேன். மயிலத்தமடு, மாதவனை போன்ற பிரதேசங்களில் அத்துமீறிய குடியேற்றம் அங்கு காணப்படுகின்றது. மாவட்டம் கடந்து அவர்கள் குடியேறியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த விடயம் சம்பந்தமாக நீதிமன்றம் 3 தடவை தீர்ப்பளித்திருக்கின்றது. அத்துமீறி குடியேறிய அந்த குடியேறிகளை அல்லது அந்த காணிகளை அபகரித்து பண்ணையாளர்களை நடுத்தருவில் விட்டவர்களை, அன்று அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அளித்தவர்களை வெளியேற்றுமாறு 3 தடவை நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. அத்துமீறிய குடியேற்றவாசிகளை அகற்ற வேண்டும் என்று. ஆனால் கடந்த ஆட்சியாளர்கள் கிஞ்சித்தும் கூட அந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகவே மயிலத்தமடு மாதவனையில் காணப்படுகின்ற இந்த செயற்பாடுகள் உண்மையில் அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்தினை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை ஜனாதிபதி அவர்கள் முற்போக்கான பல விடயங்களை பற்றி கூறிக்கொண்டிருந்தார்.
Honorable G. Srinesan, your time is up.
Only 1 minute. ஜனாதிபதி அவர்கள் பல விடயங்களை பற்றி கூறியிருந்தார். ஆனால் தேசிய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவோ அவற்றின் தீர்வு சம்பந்தமாகவோ கூறாமை இந்த மத விவகாரம் என்கின்ற விடயத்திற்கு ஒரு பொதுவான அமைச்சை ஏற்படுத்தி சகல மதங்களையும் சமத்துவமாக அவதானிக்கக்கூடிய ஒரு அமைச்சை ஏற்படுத்தாமை எங்களுக்கு ஏமாற்றத்தை தந்ததாக அமைந்திருக்கின்றது. அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். அண்மையில் உங்களுக்கு தெரிய வேண்டும், இறந்தவர்களை, மறைந்தவர்களை, மரணித்தவர்களை நினைவு கூறக்கூடிய உரிமை இருக்கின்றது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். அதனை வரவேற்கின்றோம். ஆனால் அவ்வாறு நினைவு கூர்ந்தவர் தனது தங்கை போராட்டத்தின் போது தனது உயிரை இழந்திருந்தார். அந்த தங்கையை நினைவு கூர்ந்ததற்காக கொக்கட்டிச்சோலையைச் சேர்ந்த நாராயணன் என்பவரை அவர்கள் குற்றப்புலனாய்வு, பயங்கரவாத தடுப்பு குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் 4ஆம் மாடிக்கு அழைத்திருக்கின்றார்கள். எனவே ஒன்று சொல்ல விரும்புகின்றேன், அதாவது அரசாங்கம் சில வேளைகளில் நல்லதை செய்ய நினைத்தாலும் சில அதிகாரிகள் இந்த அரசாங்கத்திற்கு மாசு ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அல்லது கரி பூசக்கூடிய விதத்தில் சில செயற்பாடுகளை செய்கின்றார்களோ என்ற சந்தேகம் இருக்கின்றது. எனவே அப்பாவி மக்களை அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இன்னும் ஒரு விடயம் சொல்லியாக வேண்டும். 1986ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மட்டக்களப்பில் விமான நிலையத்திற்கு பக்கமாக சென்ற பாதை அடைபட்டு விட்டது.
Honorable member, your time is up.
அன்றைய காலம் யுத்த காலமாக இருந்தது. இன்று யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. அந்த பாதை இன்னும் திறக்கப்படவில்லை. அந்த பாதை மூடப்பட்டதன் காரணமாக மக்கள் 8 வளைவுகளுக்கூடாக, அதாவது 8 வளைவுகளை சந்தித்து பயணிக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது. அந்த செயல்பாட்டையும் அந்த பாதையை திறப்பதன் மூலமாக மக்கள் பயனடைவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும். மட்டக்களப்பில் விமான நிலையத்திற்கு பக்கமாக இருக்கின்ற அந்த பொது வீதி மூடப்பட்டு காணப்படுகின்றது. இதனால் மக்கள் பாரிய கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை இந்த சபைக்கு நான் கவனத்திற்கு தருகின்றேன். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். இந்த யுத்த வெள்ளத்தின் காரணமாக Only 30 second.
Honorable member, your time is up.
அந்த வகையில் யுத்தத்தின் காரணமாக விவசாயிகள், மீனவர்கள், இறால் வளர்ப்பாளர்கள், அப்பாவி கூலிகள் போன்ற பலர் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் போக்குவரத்து செய்கின்ற பாதைகள், பாலங்கள் கூட உடைந்து சென்று காணப்படுகின்றது. எனவே இவற்றிற்கு ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். மக்களின் வாழ்க்கையை கட்டியெழுப்பதற்கு உதவ வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
பெருந்தோட்ட மக்களினுடைய வறுமையை ஒழிக்க வேண்டுமாக இருந்தால் அவர்களினுடைய நாட்கூலி சம்பள முறையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமாகிய ஜீவன் தொண்டமான் தெரிவித்திருக்கின்றார்.
இந்த சம்பள பிரச்சனை வந்து ஒவ்வொரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை, எப்போ பார்த்தாலும் தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு 1000 ரூபா கொடுக்கணும், 1500 ரூபா கொடுக்கணும், 2000 கொடுக்கணும், 3000 கொடுக்கணும்னு ஏல விட்டுட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வை நம்ம எடுத்த மாதிரி தெரியல. நம்ம வந்து இந்த நாள் கூலி சம்பள முறைமையிலிருந்து மாறினா மட்டும்தான் பெருந்தோட்ட பகுதியில் இருக்க வறுமை குறையும். அதே நேரத்தில் 2020 நாங்கள் பாரோ எடுக்கும்போது நாங்கள் வந்த பிற்பாடு 6 மாதத்துக்குள்ளார 1000 ரூபா அடிப்படை சம்பளத்தை வாங்கி கொடுத்தோம். அதே மாதிரி 2024 1350 ரூபா அடிப்படை சம்பளத்தை வாங்கி கொடுத்தோம். நான் ஏன் இதை முன்வைக்கிறேன்னா, தற்போதைய ஆளுங்கட்சியில் இருக்க அவங்களோட தொழிற்சங்க பிரிவை சார்ந்த சில தலைவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து மக்களை ஏமாத்திட்டோம், நாங்கள் வந்து காட்டி கொடுத்துட்டோம், 1350 ரூபா தான் கொடுத்தோன்னு. அப்போ அவங்க கிட்ட ஒரு தீர்வு கேட்கும் போது அவங்க சொல்லியிருந்தாங்க, ஒரு நாள் சம்பளமாக 2138 ரூபா வழங்கப்படணும்னு அடிப்படை சம்பளமாக. இன்னைக்கு அவங்க ஆளுங்கட்சியில் இருக்காங்க, கிட்டத்தட்ட 3-2 பெரும்பான்மை இருக்கு. நினைச்சா வாங்க முடியும், நினைச்சா கொடுக்க முடியும். ஆனாலும் இன்னைக்கு நான் வந்து உங்களை விமர்சிக்கணும், உங்க மேல குறை சொல்லணும், தவறு சொல்லணும்னு நான் இந்த சபைக்கு வந்து பேசுவேன். மக்கள் கிட்ட உண்மையை எடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லணும். இரு தரப்பினர்களும் உண்மையை மக்கள் கிட்ட எடுத்து சொல்லணும். முக்கியமான விஷயம் இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த இருக்கிற 20 பெருந்தோட்ட நிறுவனத்தோடையும் பேச்சுவார்த்தை நடத்தி எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பளத்தை அதிகரிச்சோன்னு எங்களுக்கு தெரியும். அடிப்படை சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வந்து அரசாங்கத்துக்கு வெளியே இருக்கும்போது சொல்லலாம் பெருந்தோட்ட மக்களுக்கு 2000 ரூபா கொடுக்கணும், 3000 கொடுக்கணும்னு. ஆனா உண்மையான விடயம் 10 ரூபா கூட்டி கொடுக்கணும்னா கூட ஒரு பெரும் சிரமத்துக்கு மத்தியில் தான் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பெருந்தோட்ட நிறுவனத்தின் ஆதிக்கம். அது அரசாங்கத்தோட தவறோ அரசாங்கத்தோட பிரச்சனைன்னு நம்ம பார்க்க முடியாது. இப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து கூட்டப்பந்தம் ஆரம்பத்தில் இருந்துச்சு. இந்த கூட்டப்பந்தம் ஊடாக பேச்சுவார்த்தை மூலியமா சம்பளத்தை அதிகரித்து ஒவ்வொரு முறையும் கொடுத்தோம். 2020 கூட்டப்பந்தம் வந்து ஒரு அடிமை சாசனம்னு சில பேர் அரசியல் ரீதியாக பேசினாங்க. அப்படி பேசும்போது கூட்டப்பந்தத்தை நாங்கள் ஆப்ரிகேட் பண்ணிட்டு சம்பள நிர்ணய சபை ஊடாக நமக்கு சம்பளத்தை வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கு சம்பள நிர்ணய சபை தொழிலமைச்சர் அவர்களுக்கு அடியில தான் வருது. கட்டாயம் அவங்க நினைச்சா சம்பள நிர்ணய சபையை கூட்டி 2000 அடிப்படை சம்பளத்தை தாராளமாக வழங்கலாம். ஆனால் மக்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆளுங்கட்சி கிட்ட கூட நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை முன்வைக்கிறேன். தயவு செய்து இந்த சம்பள பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு எடுத்து கொடுக்கணும்னா இந்த நாள் கூலி சம்பள முறைமையை ஒட்டு மொத்தமா ஒதுக்கி வச்சிருவோம். நம்மளுக்கு வந்து இவங்க இந்த பெருந்தோட்டத்துறையில வேலை செய்யற கிட்டத்தட்ட 1.5 லட்சம் தொழிலாளர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கணும்னா ஒரு மாற்று முறைமையை கொண்டாந்தாகணும். அது அவுட் க்ரோவர் மாடலா இருக்கலாம், ரெவென்யூ ஷேர் மாடலா இருக்கலாம், ஒரு மாற்று முறைமையை ரெகுலேட் பண்ணி கொண்டு வந்தாகணும். அப்படி கொண்டு வந்தா கட்டாயம் அங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். ஆனா நம்ம இந்த நாள் கூலி முறைமையை நம்ம திருப்பி திருப்பி பேசிட்டே இருக்கும்போது இன்னைக்கு நீங்க ஆளுங்கட்சியில இருக்கீங்க, எதிர்த்தரப்புல இருக்கவங்க வந்து சொல்லுவாங்க நீங்க சம்பளத்தை அதிகரிச்சுத்தாங்கன்னு. நாளைக்கு ஒருவேளை நாங்க ஆளுங்கட்சிக்கு வந்தா நீங்க எதிர்கட்சியில இருந்து சொல்லுவீங்க நாங்க சம்பளத்தை கூட்டி கொடுக்கணும்னு. ஆனா நம்ம திருப்பி திருப்பி 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை இதை பேசுறது பிரயோஜனம் கிடையாது. நான் வந்து இன்னைக்கு சொல்றேன், 2020 நான் அமைச்சரா வரும்போது எதிர்கட்சியில இருந்து ஒருத்தர் கூட எனக்கு உதவி செய்யல இந்த மலையக சம்பந்தமா. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை நான் முன்னால் எடுத்துட்டு போகணும்னு என்னோட இஷ்டம் கிடையாது. இன்னைக்கு வந்து நிறைய பேர் புதிய உறுப்பினர்களா வந்திருக்கீங்க. எனக்கு வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் அனுபவம் இருக்கு. அதே மாதிரி நான் ஒரு பொற்காலத்தில் அமைச்சராக இயங்கல, ஒரு கஷ்டமான காலத்துல தான் நான் அமைச்சரா வந்தேன். என் மனசாட்சிக்கு உண்மையா நான் வேலை செஞ்சிருக்கேன். அதனாலதான் கடந்த அமைச்சரவையிலிருந்து ஒரே ஒரு அமைச்சர் இன்னைக்கு பாராளுமன்றத்துல நான் வந்து உட்கார்ந்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், என்னோட முழுமையான ஒத்துழைப்பை நாங்க கொடுக்க தயார். ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு உங்ககிட்ட கிடைச்சிருக்க இந்த பாராளுமன்ற பலத்தை வச்சு மலையக மக்களுக்கு நீங்க நினைச்சா நிரந்தர தீர்வை கட்டாயம் வழங்க முடியும். நான் உடனே எதிர்பார்க்கல.
மக்களும் உடனே எதிர்பார்க்கல. ஏன்னா மக்களுக்கும் தெரியும் நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, உங்களுக்கு 5 வருஷம் இருக்கு. இந்த 5 வருஷத்துல ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கங்க, உங்க மேல அதிகமான அளவு நம்பிக்கை மக்கள் வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையை வச்சிருக்கும் போது ஒரே இரவுல எல்லாம் மாறணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனா நீங்க இருக்கிற காலப்பகுதியில் நிரந்தர தீர்வை கொண்டு வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இன்றைய விவாதத்தில் பங்கெடுத்துக் கொண்டு உரையாற்றிய சந்தர்ப்பத்தில் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப், இந்த அரசாங்கம் இனவாதமற்ற அரசாங்கம் என்று தங்களை கூறிக்கொள்ளுகின்றது, ஆனால் அது எந்த வகையில் முன்னெடுக்கப்பட போகின்றது என்பது முக்கியம் என்று தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக அமைச்சரவையில் முஸ்லிம் அமைச்சர் ஒருவர் இல்லாமை தொடர்பாக முஸ்லிம்கள் கேள்வி கேட்பது இனவாதமா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அவ்வாறு கேள்விகள் கேட்கப்படுவது இனவாதம் இல்லை எனவும் இம்ரான் மஹ்ரூப் பாராளுமன்ற உறுப்பினர் வலியுறுத்தியிருக்கின்றார்.
ஆகையால் இன்று சந்தோஷமான ஒரு விடயம், இனவாதத்தை பற்றி பேசுகின்ற, இனவாதங்கள் பேசப்படாது பேசக்கூடாது என்று சொல்லுகின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல விஷயம், ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஆனால் அது எந்த அடிப்படையிலே எவ்வாறு முன்னெடுக்க போகின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற கேபினட் அமைச்சரவையிலே முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் பதவி வழங்கவில்லை என்றால் அது ஒரு இனவாதமாக பார்க்கப்பட்டால் அது இனவாத பிரச்சனை அல்ல. என்ற வரலாற்று காலம் தொட்டு முஸ்லிம்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அந்த கேபினட்டிலே ஒரு முஸ்லிம்கள் இல்லை என்று முஸ்லிம்கள் கேட்பது ஒரு இனவாதம் அல்ல. ஆனா சென்ற காலங்களிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம் இனவாதம் எப்படி இருக்கின்றது என்று. ஏனென்றால் இன்று கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற, வட மாகாணத்திலே இருக்கின்ற எத்தனையோ தமிழ் பேசுகின்ற முஸ்லீம்கள், தமிழ் மக்கள் கூடுதலாக வாழுகின்ற பிரதேசங்களில் கூட இன்னும் அரசாங்க அதிபர்கள் நியமிக்கப்படாத நிலை காணப்படுகின்றது. ஆகையால் இந்த உரிமையை எங்களுடைய தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு தாருங்கள் என்றால் இது இனவாதமா என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம்.
වෙලාව අවසන් මන්ත්‍රීතුමා.
ஆகையால் நாங்கள் பேசுவது இனவாதம் அல்ல, தகுதியானவர்களுக்கு தகுந்த இடங்களை வழங்குங்கள் என்று சொல்கின்றோம். ஆகையால் அந்த விடயத்திலே அரசாங்கம் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இதை இந்த அரசாங்கத்தை, அதாவது இந்த மக்கள் எவ்வாறு ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கின்றார்களோ அந்த மாற்றத்தை போன்றுதான் இன்று பார்லமன்றத்திலே எதிர்க்கட்சியிலே இருந்தாலும் எங்களை போன்ற இளம் பார்லமன்ற உறுப்பினர்களும் இவ்வாறான ஒரு அரசியல் மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகையால் அவ்வாறான ஒரு ஆரோக்கியமான அரசியல் மாற்றத்தை, பயணத்தை நீங்கள் வழங்குவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எங்களிடம் காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே உங்களுடைய பயணத்தை சரியாக மேற்கொண்டு இந்த நாட்டிலே ஒரு நீதியான, நியாயமான, தூய்மையான அரசியலை நடத்த வேண்டும் என்பதற்காக மக்கள் வழங்கியிருக்கின்ற ஆதரவை, உங்களுக்கு அளித்திருக்கின்ற அந்த வாக்குகளை, உங்களை அனுப்பியிருக்கின்ற அந்த மக்களுக்காக நிச்சயம் நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.
வடக்கில் இருக்கின்ற இனவாத சிந்தனை உள்ள பிரதிநிதிகள் 30 வருட போரியல் வரலாற்றை வடக்குக்கு மாத்திரம் உரிமை கொண்டாடுகிறார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள்.
இந்த நாட்டிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி 1956ஆம் ஆண்டு தமிழர்களின் மீதாக கட்டவிழ்த்து விடப்பட்ட இன அழிப்பை 1956ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தி சிறு கலவரத்தை நிர்மாணித்தது. அந்த சிறு கலவரத்தின் ஊடாக ரெட்மானா தொண்டு நிறுவனத்தின் ஊடாக வன்னி கிளிநொச்சி, அதாவது வடக்கில் உள்ள அநேகமான பிரதேசங்களுக்கு எங்களுடைய சமூகம் கொண்டு செல்லப்பட்டது. அவ்வாறு கொண்டு செல்லப்பட்ட அந்த மக்கள் அன்று அதன் பின்னர் ஈழவாத கருத்தியலோடு ஒன்றிணைந்து பின்னர் அதாவது விடுதலை புலிகளின் இயக்கத்தோடு இணைந்து அதாவது 30 வருட போராட்டத்தில் போராளிகளாக கலந்திருந்தார்கள் என்று பெற்றோர்களே. ஆனால் நாம் அனைவருக்கும் தெரியும், வடக்கில் உள்ள அநேகமான இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அதாவது இனவாத சிந்தனையோடு இருக்கக்கூடிய தமிழ் பேரினவாத அமைப்புகளை பிரதிநிதித்துவம் படுத்துகின்றவர்கள் கூறுகின்றார்கள், 30 வருட போரியல் வரலாறு என்பது தனித்துவமாக வடக்குக்கும் மாத்திரம் வரையறுக்கப்பட்டதாக இல்லை எனது முதல்வர் இல்லை கௌரவத்திற்குரிய முதல்வர் அவர்களே. அந்த போராட்டத்தின் அச்சாணிகளாக இருந்தவர்கள் 1956ஆம் ஆண்டு அங்கு ரெட்பானா அமைப்பினால் கொண்டு செல்லப்பட்ட என்னுடைய மலையகத்தை சார்ந்த அந்த இளைஞர்களாகும். எனவே அவர்களுக்கும் இந்த சபையிலே அகவணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அதனால் இன்று அந்த அதாவது இன்று வடக்கையும் கிழக்கையும் இணைத்து அதாவது தனிநாட்டுக்கான கருத்தியலை இந்த சபையிலே முன்வைக்க முனைகின்றார்கள் என்று பெற்றோர் அதாவது இங்கிருக்கக்கூடிய சில நபர்கள். ஆனால் அதனை முழுமையாக தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் நிராகரிக்கின்றோம். தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கும் தேசிய ஒற்றுமையினூடாக இந்த நாட்டில் உள்ள தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களின் நலனை மாத்திரமல்ல அவர்களின் வாழ்வியலை மேம்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
திருகோணமலை மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் தன்னுடைய முதலாவது உரையை ஆற்றிய போது திருகோணமலை மாவட்டத்தினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவருமாகிய இரா சம்பந்தரை நினைவு கூர்ந்ததோடு தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார்.
மாண்புமிகு அவை முதல்வர் அவர்களே, திருகோணமலை மாவட்டத்திலிருந்து என்னை இந்த நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்து அனுப்பிய வாக்காளர் பெருமக்களுக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நீண்ட காலம் திருகோணமலையில் மாவட்டத்தினை பிரதிநிதித்துவப்படுத்திய மறைந்த தலைவர் மாண்புமிகு இரா சம்பந்தன் ஐயா அவர்களை நினைவு கூர்ந்தவனாக 10வது நாடாளுமன்றத்திலிருந்து முதலாவது உரையை ஆற்ற விளைகின்றேன். எனது உரையில் மேன்மைதங்கிய குடியரசுத் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரை தொடக்கி வைத்து ஆற்றிய விளக்க உரையின் மீது கருத்துரைக்க விரும்புகின்றேன். அவர் தனது உரையில் ஊழலற்ற, இனவாதமற்ற, மதவாதமற்ற வெளிப்படைத்தன்மையான ஓர் ஆட்சியை நடத்த உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இது வரவேற்கத்தக்க கூற்றாகும். இதனை சொல்லில் மட்டுமன்றி செயலிலும் காட்ட வேண்டும் என விளைகின்றேன்.
மேலும் குடியரசுத் தலைவர் தனது உரையில் அரசு சேவையினை வினைத்திறன் உள்ளதாக மாற்றம் செய்யப்போவதாகவும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையினை வினைத்திறன் உள்ளதாக மாற்றினால்தான் இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு செல்ல முடியும். இலங்கை சுதந்திரம் அடைந்த பொழுது 139 குடிமக்களுக்கு ஒரு அரச ஊழியர் இருந்தார். இன்று 13 குடிமக்களுக்கு ஒரு அரச ஊழியர் இருக்கின்றார் என்று கூறப்படுகிறது. எனவேதான் அரச சேவையினை ஒழுங்குபடுத்தி மீளமைக்க வேண்டிய தேவை உள்ளது. அடுத்து அவர் பேசுகையில் பொது சொத்துக்களை களவாடியவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி உரிய தண்டனை வழங்குவதாக கூறியுள்ளார். இதற்கு முன் வந்த அரசுகளும் தேர்தல் காலங்களில் இவ்வாறுதான் கூறின, ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. எனவே அவர் கூறியவாறு செய்வார் என நம்புகின்றேன்.
அரசாங்கத்திற்கு சொந்தமான பல நிறுவனங்களை விற்பது தொடர்பாக IMF கூறியதாக கடந்த கால அரசாங்கம் பொய் கூறியிருப்பதாக அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி இன்றைய தினம் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது தெரிவித்திருந்தார். எனது அமைச்சில் உள்ள நிறுவனங்களை எடுத்து பார்த்தால் புல்மோட்டை கனியமண் நிறுவனம் இருக்கிறது. அங்கு 80,000 மெட்ரிக் டன் இல்மனைட் இருக்கிறது. அதனை விற்பனை செய்ய முடியாத நிலைமை காணப்படுகிறது. நீங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்த வர்த்தகர் ஒருவர் இப்பொழுது அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். 2-3 பேர் சேர்ந்து இந்த ஒப்பந்தத்தை செய்துவிட்டு அரச நிறுவனங்களுக்கு எதிராக இப்போது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பரந்தன் ரசாயன தொழிற்சாலை இருக்கிறது. அதன் அலுவலகம் ரத்மலானையில் இருக்கிறது. அதனை பரந்தனுக்கு ஏற்றவாறு நாம் உருவாக்க வேண்டும். இவ்வாறு ஒரு சில உதாரணங்களையே நான் கூறியுள்ளேன். வெளிநாடுகளில் இருந்து எவ்வளவு ரசாயனங்களை நாம் கொண்டு வருகிறோம், எவ்வளவு உரத்தை கொண்டு வருகிறோம், பொஸ்பேட்டு, யூரியா போன்றவற்றை நாம் உற்பத்தி செய்ய முடியும். ஆனால் இன்னும் நாம் அதற்கான முயற்சிகளை செய்யவில்லை. அமைச்சரவை பத்திரங்களை கொண்டு வந்து சரியான வெளிப்படைத்தன்மை கொண்ட கேள்வி பத்திரங்களை கொண்டு வந்து இந்த நிறுவனங்களுக்கு புத்துயிர் வழங்க நாங்கள் முயற்சி செய்வோம். இதன் மூலம் எமக்கு சரியான முறையில் உரத்தை உற்பத்தி செய்ய முடியும். எனது அமைச்சின் கீழ் தொழில்நுட்ப அபிவிருத்தி நிறுவனம் இருக்கிறது. அதன் கீழ் 50 தொழிற்பேட்டைகள் காணப்படுகின்றன. ஒரு அமைச்சர் தனது பிரதேசத்தை சேர்ந்த ஒருவருக்கு அந்த நிறுவனத்தை பெற்றுக் கொடுப்பார். அந்த அமைச்சரின் நண்பர் என்ற வகையில் அவர் தாங்கள் நினைத்தபடி உணவை உற்பத்தி செய்வார்கள் அல்லது தளபாடங்களை உற்பத்தி செய்வார்கள். சீனி கை தொழிற்சாலையை எடுத்து பார்த்தால் ஆசியாவுக்கே சீனியை விற்பனை செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலையை நாம் வைத்திருந்தோம். ஆனால் உங்கள் நண்பர்கள்தான் இதை நடத்தி சென்றார்கள். தாங்கள் உற்பத்தி செய்யும் சீனியை கொண்டு செல்லாமல் அதனை தேக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். செவனகல களஞ்சியத்தில் அந்த சீனியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அவர்கள் வெளியில் விடுகிறார்கள். மிகவும் மோசடியான நிறுவனங்களாக இருக்கின்றன.
சீமெந்து கைத்தொழிற்சாலைகளும் இவ்வாறு தான் காணப்படுகின்றன. இலங்கைக்கு இறக்குமதி செய்பவர்கள்தான் கைத்தொழிற்சாலையை நடத்துகிறார்கள். அப்போது இருந்த தலைவர்கள் காங்கேசன் துறையில் சீமெந்து தொழிற்சாலையை உருவாக்கினார்கள். இலங்கைக்கு மாத்திரமல்ல, வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய வகையில் தான் காங்கேசன் துறையில் சீமேந்து கைத்தொழிற்சாலையை உருவாக்கினார்கள். அங்கே 32 மெகாவாட்ஸ் மின்சார நிலையம் ஒன்றும் இருக்கிறது. அவ்வாறுதான் அதனை உருவாக்கினார்கள். ஆனால் அவற்றை விற்பனை செய்வதற்கு நீங்கள் திட்டமிட்டீர்கள். அதற்கு சர்வதேச நாணய நிதியத்தை இணைத்துக் கொண்டீர்கள். சர்வதேச நாணய நிதியம் சொல்வதால் வேறு வழியில்லாமல் அவற்றை வேறு திட்டங்களுக்கு கொடுக்கின்றோம் என்று கூறினீர்கள். ஆனால் அவர்களை நாங்கள் கேட்டால் அவர்கள் நாங்கள் விற்க சொல்ல மாட்டோம், உங்களது அரசாங்கம்தான் அதனை விற்பதற்கு முன்மொழிகிறது என்று IMF சேர்ந்தவர்கள் எங்களிடம் கூறுகிறார்கள். அதனை வருமானம் பெறும் வழியில் நடத்தி செல்லுமாறுதான் நாங்கள் கூறுகிறோம். ஆனால் விற்பனை செய்ய முன்மொழிந்தது நீங்கள் என்று அந்த அதிகாரிகள் எங்களிடம் கூறினார்கள். இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பாராளுமன்ற அமர்வினுடைய இறுதி நாள் விவாதம் நாளைய தினம் இடம்பெற காத்திருக்கின்றது. அத்தோடு இடைக்கால பட்ஜெட் நாளைய தினம் சமர்ப்பிக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. நாளைய தின நேரலையையும் நீங்கள் எங்களுடைய ஊடகத்திலே நேரலையாக காணக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாக இவ்வாறான செய்திகளுக்கு samugam ஊடகத்தோடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugamedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.